வணக்கம், இது உங்கள் Sai Sasti Samayal. இன்றைக்கி நம்மளோட சேனலில் முருங்கை கீரை கூட்டு ரொம்பவும் சத்தான ஒரு ரெசிபி. வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம்.
ஃப்ரெஷ்ஷாக முருங்கைக்கீரை பறிச்சாச்சு.
இப்போது சட்டியில் 50 கிராம் அளவுக்கு சிறு பருப்பு சேர்த்துக்கங்க. நல்லா 2-3 தரம் வாஷ் பண்ணிவிட்டு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வேகட்டும். நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க முருங்கைக்கீரை ரொம்பவும் சத்தான பொருள். நீங்கள் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இடையில இடையில பருப்பையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கால் பாகம் வேகும்போது
சாம்பார் வெங்காயம் 20லேருந்து ஒரு 25 சேர்த்துக்கோங்க.
2 பச்சை மிளகாவை கீரி சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸ் தக்காளி 2 எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு தரம் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா வேகட்டும்.
7 பல் பூண்டு சேர்த்துக்கலாம்.
இப்போ பருப்பு நல்லா முக்கால் பாகம் வெந்துருச்சு. பருப்பு நல்லா வெந்துருச்சு. கீரையை சேர்த்துக்கலாம். கீரையை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். பருப்பு கம்மியாக கீரை அதிகமாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். நல்லா சட்டியே ஃபுல்லாகிருச்சு. மறுபடியும் கொஞ்சம் நம்ம வதக்கி விட்டோம்னாவே கீழே இறங்கிடும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா இறங்கி வந்துருச்சு. மீதி இருக்க கீரையும் சேர்த்துக்கோங்க. 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கலாம். தண்ணி நிறைய சேர்க்கக்கூடாது, கூட்டுன்றதுனால நம்ம திக்காக தான் செய்ய போகிறோம். எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கீரை நல்லா வேகட்டும்.
5 நிமிஷம் கழித்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம்.
2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. 1.5 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு எப்பயுமே பார்த்து சேருங்க. பத்தலைனா கூட கடைசியாக சேர்த்துக்கலாம். அதிகமாகிடுச்சுன்னா சாப்பிட முடியாது. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கீரை நல்லா வேகட்டும். நல்லா வாசனையாக இருக்குது. குழந்தைங்களுக்கு அடிக்கடி நீங்கள் செஞ்சு கொடுங்க. நம்மளும் பெரியவங்களும் சாப்பிட்லாம். இப்போ கீரை நல்லா வெந்து வர ஆரம்பிச்சிருச்சு. கீரையும் வெந்துருச்சு பாருங்கள். இது அப்படியே இருக்கட்டும். சிம்மில் வச்சுக்கோங்க. 2 பத தேங்காவை மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் திப்பி திப்பியாக தெரியுது பாருங்கள். இப்போ பொரியலுக்கு போடுற மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க.
அந்த மிக்சி ஜார்லேயே 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஊற்றிக்கலாம். தேங்காய் போட்டிருக்க பச்சை வாசனை போனால் போதும். ஒரு 3 நிமிஷம் அப்படியே வேகட்டும். இப்போ சின்னதாக ஒரு பேனில் கடலெண்ணெய் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 4 காஞ்ச மிளகாவை
கிள்ளி சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். 2 கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ கீரை கூட்டில் சேர்த்துக்கலாம்.
தாளிப்பை சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த முருங்கைக்கீரையில் இரத்த சோகைக்கு சாப்பிடலாம். முடி நல்லா வளரும், வாய்ப்புண் வயிற்றுப்புண் எல்லாமே சரியாகுங்க. வாரத்தில் ஒரு தரமாவது நீங்கள் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். சுட சுட சாதமும் ரெடியாக இருக்குது. இப்போ கீரை நான் முட்டை செஞ்சுருக்கேன். முட்டையை வச்சு சாப்பிடலாம். செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.